ஒரே நாடு ஒரே தேர்தல் என்கின்ற விஷயத்தை நீங்க ஆதரிக்கிறீர்களா என்று கேட்ட ஒரு கேள்விக்கு விஜய் ஆண்டனி அவர்கள் கொடுத்த ரிப்ளை தொடர்ந்து சமூக வலைத்தளங்களில் ரசிகர்களால் பாராட்டப்பட்டும் வருகிறது. விஜய் ஆண்டனி அவர்கள் தற்பொழுது தமிழ் சினிமாவில் ஒரு முன்னணி நடிகராகவும் வலம் வந்து கொண்டிருக்கிறார். இவருடைய பாடலுக்கென்று தனி ரசிகர்கள் பட்டாளமே உண்டு. இந்த நிலையில்தான் மற்றொரு பக்கம் இந்தியா முழுவதும் சமூக வலைத்தளங்களில் ஒரே நாடு ஒரே தேர்தல் என்கின்ற விஷயம் தொடர்ந்து விவாதிக்கப்பட்டும் வருகிறது. காரணம், இதற்கு பலரும் ஆதரவு தெரிவித்தாலும் மற்றொரு பக்கம் இதற்கு பலரும் எதிர்ப்புகளும் தெரிவித்து வருகின்றனர். எனவே இது குறித்து சினிமா நடிகர்களிடமும் அப்படி தொடர்ந்து பலரும் கேள்விகளும் எழுப்பி வராங்க. அப்படிதான் நடிகர் விஜய் ஆண்டனி அவர்களிடம் இது குறித்து கேட்டபோது, ஒரே நாடு ஒரே தேர்தல் இந்த ஒரு விஷயத்தை நீங்க ஆதரிக்கிறீர்களா அப்படின்னு கேட்டதற்கு, ஒரே நாடு ஒரே சாதி இப்படி வேணா வசதி இருந்தா பண்ணிக்க வேண்டியது தானே அப்படின்னு, ஒரே நாடு ஒரே சாதி ஒரே மதம் இந்த மாதிரி முடிஞ்சா பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு ரிப்ளையும் கொடுத்திருக்காரு. இது தொடர்ந்து சமூக வலைத்தளங்களில் பல ரசிகர்களாலும் பாராட்டப்பட்டும் வருகிறது. அது மட்டுமல்லாம விஜய் ஆண்டனி அவர்கள் எந்த ஒரு கேள்வி கேட்டாலுமே அதற்கு அசர வைப்பது போல ஒரு பதில் கூறுவார். அப்படித்தான் இந்த ஒரு பதிலும் இருக்கு. ஆனா அவர் சொன்னது ஒரு சரியான விஷயம் அப்படின்னு பல ரசிகர்களும் சொல்லி வராங்க. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News தமிழையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.